ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது தெய்வீக பயணம் யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நமஸ்தேஸ்து மகாமாயி ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோலாசுர பயங்கரி சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வஜ்ஞே சர்வவரதே சர்வதுஷ்ட பயங்கரி சர்வதுக்க ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்திபுத்தி பிரதே தேவி புக்திமுக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகஜே யோகசம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூல சூக்ஷ்ம மகாரௌத்ரோ மகாசக்தி மகோதரே மகாபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேசி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரதரே தேவி நானாலங்கார பூஷிதே ஜகத்ஸ்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி அஷ்டகஸ்தோத்திரம் யக் படேத் பக்திமான் நரக சர்வசித்திமவாப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதா. ஏககாலம் படே நித்யம் மகாபாப விநாசனம் த்விகாலம் யः படே நித்யம் தனதான்ய சமன்விதः திரிகாலம் யः படே நித்யம் நித்ய மகாசத்ரு விநாசனம் மகாலட்சுமி பவேன் நித்யம் பிரசன்னா வரதா சுபா. இந்த மகாலட்சுமி அஷ்டகமானது இந்திரனால் மகாலட்சுமி குறித்து பூஜிக்கப்பட்ட ஒரு அஷ்டகமாகும்.
இப்போது மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள கோலாப்பூரில் அமைந்திருக்கக்கூடிய மகாலட்சுமியின் திருக்கோயிலைத்தான் நாம் தரிசிக்க இருக்கின்றோம். மகாலட்சுமி கோயில், அதாவது அம்பாபாய் மந்திர் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த உள்ளூர் மக்களால் அம்பாபாய் என்று வணங்கப்படும் மகாலட்சுமி தேவிக்கு இது ஒரு முக்கியமான இந்து கோயிலாகும். மகாலட்சுமி தேவி விஷ்ணுவின் மனைவி. திருமலை வெங்கடேஸ்வரர் கோயில், கோலாப்பூர் மகாலட்சுமி கோயில் மற்றும் பத்மாவதி கோயிலுக்கு யாத்திரை செல்வது இந்துக்கள் மத்தியில் வழக்கமாக இருக்கின்றது. இந்த கோயில்களை ஒரு யாத்திரையாக பார்ப்பது மோட்சத்தை அடைய உதவும் என்று நம்பப்படுகின்றது. இதற்கான விளக்கம் என்ன கூறுகின்றது என்றால், மகாலட்சுமி தேவியின் கோயில் கிபி 634இல் சாளுக்கிய ஆட்சி காலத்தில் கர்ணதேவரால் கட்டப்பட்டது. ஒரு கல் மேடையில் பொருத்தப்பட்ட முடிசூட்டப்பட்ட தெய்வத்தின் மூர்த்தி ரத்தனத்தால் ஆனது. இது சுமார் 440 கிலோகிராம் எடை கொண்டது. கருங்கல்லால் செதுக்கப்பட்ட மகாலட்சுமியின் உருவம் 3 அடி உயரம் கொண்டது. கோயிலின் சுவர்களில் ஒன்றில் ஸ்ரீ யந்திரம் செதுக்கப்பட்டிருக்கின்றது. சிலைக்கு பின்னால் ஒரு கல் சிங்கம் தெய்வத்தின் வாகனமாக நிற்கின்றது. கிரீடத்தில் 5 தலை பாம்பு இருக்கின்றது. மேலும் அவள் ஒரு மாதுளிங்க பழம், தண்டாயுதம், கேடயம் மற்றும் பானபத்திரம், அதாவது குடிநீர் கிண்ணம் ஆகியவற்றை வைத்திருக்கின்றார். ஸ்கந்த புராணத்தின் லட்சுமி சகஸ்ரநாமத்தில் லட்சுமி தேவியை ஓம் கரவீர நிவாசினியே நமக என்று கரவீரத்தில் வசிக்கும் தெய்வத்திற்கு மகிமை என்றும், ஓம் சேஷவாசுகி சம்சேவ்யா நமக என்றும் ஆதிசேஷ மற்றும் வாசுகியால் சேவை செய்யப்படும் தெய்வத்திற்கு மகிமை என்றும் புகழப்படுகின்றது. அவை லட்சுமி சகஸ்ரநாமத்தில் லட்சுமி 119வது மற்றும் 698வது பெயர்களாகும். இது தேவி மகாத்மியத்தின் ரகசியத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ள விளக்கமாகும். இது சம்பந்தமாக பேராசிரியர் பிரபாகர் மால்ஷே கூறுகையில், கரவீரரின் பெயர் இன்னும் கோலாப்பூர் நகரத்தை குறிக்க உள்ளூரில் பயன்படுத்தப்படுகின்றது என்று தெரிவிக்கின்றார். இந்த கோயில் கட்டிடக்கலை ரீதியாக சாளுக்கிய பேரரசைச் சேர்ந்தது மற்றும் முதன் முதலில் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த கோயில் பல புராணங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கொங்கண மன்னர் காமதேவ், சாளுக்கியர்கள், சிலாகாரர், தேவகிரி வம்சத்தின் யாதவர்கள் ஆகியோர் இந்த நகரத்தில் வருகை தந்ததற்கான சான்றுகள் இருக்கின்றன. ஆதிசங்கராச்சாரியர் விஜயம் செய்திருக்கின்றார். கிபி 109இல் கர்ணதேவ் காட்டை வெட்டி கோயிலை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். பந்தர்கர் மற்றும் கரே ஆகியோரின் கூற்றுப்படி இந்த இருப்பு 8ஆம் நூற்றாண்டுக்கு முந்தையது. மகாஜனபாத காலத்திற்கு முந்தைய கோயில் என்பதை இதிகாச சக்கரம் குறிக்கின்றது. 8ஆம் நூற்றாண்டில் பூகம்பம் காரணமாக கோயில் மூழ்கியது. 9ஆம் நூற்றாண்டில் மன்னர் கந்தவதி மகாகாளி மந்திரை கட்டுவதன் மூலம் கோயிலை விரிவுபடுத்தினார். 1178 முதல் 1209ஆம் ஆண்டில் ஆண்ட ராஜா ஜெய்சிங் மற்றும் சிந்தப ஆட்சி காலத்தில் தெற்கு வாயில் மற்றும் அதிபலேஸ்வர் கோயில் கட்டப்பட்டன. 1218இல் யாதவ மன்னர் டோலம் மகாத்வாரை கட்டி தேவிக்கு நகைகளை காணிக்கையாக வழங்கினார். மேலும் சிலகரர்கள் மகா சரஸ்வதி மந்திரை கட்டினார்கள். அவர் ஒரு சமணராக இருந்ததால் 64 சிலைகளை செதுக்கினார். அந்த நேரத்தில் பத்மாவதி என்ற புதிய சிலை நிறுவப்பட்டிருக்க வேண்டும் என்று வரலாற்று ஆசிரியர் பால் தொண்டால் தனது தி ஜெயின்ஸ் என்ற புத்தகத்தில் மகாலட்சுமி கோயில் கோலாப்பூர் ஒரு சமண கோயில் என்று குறிப்பிடுகின்றார். கிழக்கு வாசலுக்கு அருகே உள்ள எண்கோண வாசலுக்கு அருகே உள்ள எண்கோண அமைப்பான சேஷசாயி விஷ்ணுவில் 60 ஜைன தீர்த்தங்கரர்களின் சிற்பங்கள் இருக்கின்றன. ஜைனர்களின் உள்ள சிலையை பத்மாலயா அல்லது பத்மா அல்லது பத்மாவதியின் இருப்பிடம் என்றும் இது லட்சுமி தேவியின் அடைமொழி என்றும் வணங்கினார்கள். மேலும் சாளுக்கிய காலத்தில் கோயில் நிறுவப்படுவதற்கு முன்பு கணபதி 13ஆம் நூற்றாண்டில் சங்கராச்சாரியார் நாகார்ஜுனா மற்றும் அலுவலகம் தீப் மாலாக்களை கட்டினார். வாருங்கள் அன்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்களும் தரிசனம் செய்து மகாலட்சுமி அருள்களை பெறுவீர்களாக. ஓம் மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணுபத்தை ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌ.
ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌ.
ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುತ ಗೆಜ್ಜ ಕಾಲ್ಗಳ ಧ್ವನಿಯ ಮಾಡುತ ಸಜ್ಜನ ಸಾಧು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಮಜ್ಜಿಗೆಯೊಳಗಿನ ಬೆಣ್ಣೆಯಂತೆ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುತ ಗಜ್ಜ ಕಾಲ್ಗಳ ಧ್ವನಿಯ ಮಾಡುತ ಸಜ್ಜನ ಸಾಧು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಮಜ್ಜಿಗೆಯೊಳಗಿನ ಬೆಣ್ಣೆಯಂತೆ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಕನಕವೃಷ್ಟಿಯ ಕರೆಯುತ ಬಾರೆ ಮನಕಾಮನೆಯ ಸಿದ್ಧಿಯ ತೋರೆ.
ಕನಕವೃಷ್ಟಿಯ ಕರೆಯುತ ಬಾರೆ ಮನಕಾಮನೆಯ ಸಿದ್ಧಿಯ ತೋರೆ.
ದಿನಕರ ಕೋಟಿ ತೇಜತಿ ಹೊಳೆವ ಜನಕರಾಯಣ ಕುಮಾರಿ ಬೇಗ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ದಿನಕರ ಕೋಟಿ ತೇಜತಿ ಹೊಳೆವ ಜನಕರಾಯಣ ಕುಮಾರಿ ಬೇಗ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ
ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಅತ್ತಿತ್ತ ಕಲತೆ ಭಕ್ತರ ಮನೆಯಲ್ಲಿ ನಿತ್ಯ ಮಹೋತ್ಸವ ನಿತ್ಯ ಸುಮಂಗಳ ಸತ್ಯವ ತೋರುವ ಸಾಧು ಸಜ್ಜನರ ಚಿತ್ತತಿ ಹೊಳೆವ ಪುತ್ತಳಿ ಬೊಂಬೆ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಅತ್ತಿತ್ತಗಲದೆ ಭಕ್ತರ ಮನೆಯಲ್ಲಿ ನಿತ್ಯ ಮಹೋತ್ಸವ ನಿತ್ಯ ಸುಮಂಗಳ ಸತ್ಯವ ತೋರುವ ಸಾಧು ಸಜ್ಜನರ ಚಿತ್ತದಿ ಹೊಳೆವ ಪುತ್ತಳಿ ಬೊಂಬೆ ಭಾಗ್ಯಾತ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌಭಾಗ್ಯಾತ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಸಂಖ್ಯೆಯಿಲ್ಲದ ಭಾಗ್ಯವ ಕೊಟ್ಟು ಕಂಕಣ ಕೈಯ ತಿರುವುತ ಬಾರೆ.
ಸಂಖ್ಯೆಯಿಲ್ಲದ ಭಾಗ್ಯವ ಕೊಟ್ಟು ಕಂಕಣ ಕೈಯ ತಿರುವುತ ಬಾರೆ.
ಕುಂಕುಮಾಂಕಿತ ಪಂಕಜಲೋಚನೆ ವೆಂಕಟರಮಣನ ಬಿಂಕತ ರಾಣಿ ಭಾಗ್ಯಾತ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಕುಂಕುಮಾಂಕಿತ ಪಂಕಜಲೋಚನೆ ವೆಂಕಟರಮಣನ ಭಿಂಕತ ರಾಣಿ ಭಾಗ್ಯಾತ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ,
ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌಭಾಗ್ಯಾತ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಸಕ್ಕರೆ ತುಪ್ಪದ ಕಾಲುವೆ ಹರಿಸಿ ಶುಕ್ರವಾರದ ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಅಕ್ಕರೆಯುಳ್ಳ ಅಳಗಿರಿ ರಂಗನ ಚೊಕ್ಕ ಪುರಂದರ ವಿಠಲನ ರಾಣಿ ಭಾಗ್ಯಾತ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಸಕ್ಕರೆ ತುಪ್ಪದ ಕಾಲುವೆ ಹರಿಸಿ ಶುಕ್ರವಾರದ ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಅಕ್ಕರೆಯುಳ್ಳ ಅಳಗಿರಿ ರಂಗನ ಚೊಕ್ಕ ಪುರಂದರ ವಿಠಲನ ರಾಣಿ ಭಾಗ್ಯಾತ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ,
ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌಭಾಗ್ಯಾತ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌಭಾಗ್ಯಾತ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதே நிதேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அன்பு நண்பர்களே, இந்த தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் தாங்கள் என்னுடன் பயணித்து சில கோயில்களை தரிசனம் செய்திருக்கின்றீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் தங்களுடைய மேலான தரிசனத்திற்கு காரணமான இந்த பதிவுகளில் தாங்கள் எவ்வாறு திருப்திப்பட்டீர்கள் என்பதை குறித்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யவும். எனது சேனலை மேலும் பலருக்கு சென்றடைய ஷேர் செய்யவும். அவற்றில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டவும். நிறை குறைகளை மனதார நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
நீங்கள் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்தவும், தங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அதனை ஷேர் செய்யவும், இந்த திருக்கோயில் பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தினை லைக் மூலமாக எனக்கு தெரிவிக்கவும், தாங்கள் தெரிவிக்கும் கருத்துக்களின் அடிப்படையில் என்னுடைய சேனலை மேலும் இம்ப்ரூவ் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் உங்களுடைய ஆதரவு என்றும் எனக்கு தேவை. இத்திருக்கோயில் பணியினை தொடர்ந்து நான் செய்ய எனக்கு இறைவன் அருளுடன் தங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை என்பதை மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಾತಯ್ಯ ತಯ್ಯ ದಕ್ಕು ದಿನಕ್ ದಿನಕ್ಕು ತೋಂ ಭಜನ್ ಖರೆ. ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಾತಯ್ಯ ತಯ್ಯ ನಕ್ಕು ದಿನಕ್ ದಿನಕ್ಕು ತೋಂ ಭಜಂ ಖರೆ. ಉತ್ತಮಿತ್ತ ನಕ್ಕು ದಿಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ.